நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மயிலாடுதுறையில் பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய அலுவலகமானது அமைந்துள்ளதுங்க. நேரில் வர விருப்பம் உள்ளவர்கள் நேரில் வந்து ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு அணுகலாம். அதே போல் ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஜாதகம் பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிறந்த நேரம், அதாவது சிறந்த ஜாதகத்தை எப்படி நம்ம வந்து தேர்வு செய்வது, அதாவது சிறந்த நேரத்தை எப்படி குறிப்பது அப்படிங்கிறது தான். குழந்தை பிறப்புக்காக நம்ம வந்து பார்க்குறோம். அவ்வாறு பார்க்கும்போது அந்த நேரம் எந்த மாதிரியான நேரமாக இருந்தால் நல்லது, எந்த மாரி லக்னமாக இருந்தால் நல்லது அப்படிங்கிறது ஒரு பொதுவான அமைப்பாக இதில் நம்ம சொல்லுவோங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தவங்க இந்த பிரசவத்திற்கான நேரம் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது அப்போ நான் உங்களுக்கு பொதுவான விளக்கம் அப்போ நம்ம கொடுக்கும்போது அந்த நேரத்தை கொடுத்துட்டு நான் விளக்கம் சொல்கிறேன். அதாவது பொதுவாக இப்போ உள்ள கிரகநிலைகளை நீங்கள் பாருங்கள். இப்போ உள்ள கிரகநிலைகளில் சூரியனை சனி பார்க்கின்றார். கன்னி ராசியில் சூரியன் இருக்கின்றார். சனி வந்து மீனத்தில் இருக்கார். சனியினுடைய பார்வை சூரியனுக்கு கிடைக்குது. சூரியனை பொதுவாக பொதுவாக சனி பார்ப்பது சிறந்தது அல்ல. ஏன்னா சூரியன்னா தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை காரகன். அவர் தான் வந்து ஒரு விடாமுயற்சி, எல்லாவற்றையும் வந்து திறம்பட நிர்வகிக்கக்கூடிய தன்மை, நிர்வாகம் பண்ணக்கூடிய தன்மை, எல்லாத்துக்கும் காரண காரகிரகம் எதுனா சூரியன். சூரியனை தனி மிக முக்கியமாக உயிர் காரகத்துவம் வந்தது தந்தை, தந்தை தந்தை வழி உறவுகளை தான் நம்ம உயிர் காரகத்துவம்னு சொல்லுவோம். அப்போ சூரியனை சனி பார்க்கின்றார். இது போன்ற அமைப்பில் என்ன பாயிண்ட்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தில் மட்டுமே பலன் உள்ளதா? இல்லை. தந்தை குடிக்கக்கூடிய பாவகம் எது? ஒன்பதாம் பாவகம். தந்தைக்குரிய அதிபதி எது? யாரு? ஒன்பதாம் அதிபதி. அப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். ஒன்பதாம் பாவகம் நன்றாக இருக்கணும், ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கணும். இந்த மாரி பாயிண்டையும் நம்ம எடுக்கணும். அப்போ இதில் சூரியனை சனி பார்க்கின்றார் என்ற அமைப்பு இருந்தாலும் அந்த சூரியனை நம்ம என்ன நிலையில் எப்படி வைக்கலாம், ஒரு லாபத்தில் இருக்கிறதோ அல்லது திக்பலமாக இருக்கிறதோ இது போன்ற அமைப்பில் அதை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதே போல் சூரியனை சனி பார்த்து சூரிய தசையோ சனி தசையோ நடைமுறையில் வருதா, இந்த பாயிண்டை நீங்கள் பார்க்கணும். சனியினுடைய தசை நடைமுறையில் வருதா, அப்போ எதுதான் சம்பவத்தை நிகழ்த்தும், எதுதான் ஒரு நிகழ்வை வந்து நிகழ்த்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னா தசை தான். அப்போ தசை நடைமுறையில் வராத நிலைக்கு நம்ம பார்த்துக்கணும். தசை வந்து அந்த காலகட்டத்தில் நடைமுறையில் வரக்கூடாது. அப்போ இப்போ உதாரணத்திற்கு எந்த மாதிரி நட்சத்திரங்களில் இருந்தால் இந்த சனி தசையோ சூரிய தசையோ வராது. இப்போ பிறந்த காலங்கள்லையே ஒரு சந்திர சில பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. அப்போ ரொம்ப ரொம்ப லேட்டாக ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு வயசுக்கு பிறகு தான் இந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கோ சனி தசை வரும். அப்போ அது பாதிப்பு இல்லை. ஏன்னா அதுக்குள்ளே அவங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இது போன்ற விஷயங்கள் வரும். அதே போல் தந்தைக்கு என்ன ஆகிடும், வயசாகக்கூடிய தன்மைகள் வந்துடும். அப்போ இது போன்ற அமைப்பில் இதே வந்து பிறந்த காலங்கள்லையே இப்போ அது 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 எது போன்ற நட்சத்திரம், பூச, அனுஷம், உத்திரட்டாதி இது போன்ற நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பிறந்த காலங்கள்லேயே சனி தசை வரும். இதில் அது மட்டும் பார்க்க முடியாது, ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கணும், ஒன்பதாம் அதிபதியை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அப்போ ஓரளவுக்கு அதனுடைய தசை நடைமுறையில் வராத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறது நல்லது. அப்போ ஒரு யோக ஜாதகத்தை நம்ம எப்படி உருவாக்குவது அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் லக்னம் நன்றாக இருக்கின்றதா, லக்னத்தோடு சுபகரம் தொடர்பு கொள்ளுதான்னு பாருங்க. லக்னத்தை சுபகரம் தொடர்பு கொள்ளணும். லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடியவர் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்றுட்டாலே ஒரு மனிதனுக்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம் இது நிச்சயமாக கிடைச்சிடும். எந்த ரூபத்திலே கிடைச்சிடும். ஒரு உணவுக்காக, ஒரு உடைக்காக, ஒரு உறைவிடத்திற்காக, அதாவது இட இருப்பிடத்திற்காக இயங்கக்கூடிய தன்மைகள் வராது எந்த ரூபத்திலும். எனக்கு பரவாயில்லைங்க சார், ஏதோ வண்டி ஓடிட்டு இருக்கு, எல்லாம் இருக்குது, அடிப்படை வசதிகள் இருக்குது. ஒருத்தவங்கள்ட்ட போய் பத்து ரூபா காசு கேட்கக்கூடிய நிலைமையில நான் இல்லை, எனக்கு எல்லாமே கிடைக்குது, பரவாயில்லை. அதுக்காக பெஸ்ட்டாக வாழல, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலை, பரவாயில்ல, நார்மலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்காங்கல்ல. இது போன்ற ஜாதகத்துக்கெல்லாம் லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கும். யோக தசைகளை அட்டன் பண்ணாமல் இருப்பாங்க. பெரிய யோக தசைகள் எதுவும் வராது. ஆனால் லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நார்மலாக லக்னம் லக்னம் பலம் பெற்றதுனால இந்த தேவையான அடிப்படை வசதிகள் மட்டும் அவங்களுக்கு கிடைத்து அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. லக்னம் லக்னாதிபதியும் பலம் பெற்று யோக தசைகள் நடைமுறையில் வரக்கூடிய காலங்களில் அவங்க தான் பெரிய வளர்ச்சியை நோக்கி அந்த ஊரில் பெரிய பணக்காரர் இவர் தாங்க, இந்த மாவட்டத்தில் இவர் தாங்க சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்காரு, இந்த மாநிலத்தில் இவர் தாங்க எல்லா விதத்திலுமே சிறப்பாக இருக்கார் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு எப்படி வருது? லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கிறதோடு இல்லாமல் அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய தசைகளும் யோக தசைகளாக, அந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய தசையாக அந்த கிரகம் பலம் பெற்று தசை நடத்தக்கூடிய அமைப்பில் இப்போ இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இது போன்ற அமைப்பெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ எப்போதுமே என்ன அமைப்பை நீங்கள் பார்க்கணும், இதுக்குன்னு இல்லை, பொதுவாகவே ஒரு யோக ஜாதகம்னு இல்லை, பொதுவாகவே திருமணம் செய்யக்கூடிய காலகட்டத்திலையும் சரி, திருமண பொருத்தம் பார்க்கும் போதும் சரி, அந்த கிரகத்தினுடைய தசை யோகம் தரக்கூடிய கிரகத்தினுடைய தசை நடைமுறையிலே வருகின்றதா, அவயோகம் தரக்கூடிய தசை நடைமுறையிலே வருகின்றதா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். அப்போ இது போன்ற அமைப்பு இருந்துட்டாலே உடனே அந்த நேரத்தை நம்ம குறிக்கக்கூடாதுன்னா இல்லைங்க. சூரியனை சனி பார்க்கின்றார். இப்போ உள்ள கிரக நிலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மீனத்தில் சனி இருக்கின்றார், இதில் கன்னி ராசியில் சூரியன் இருக்கின்றார், சந்திரன் இருக்கின்றார், புதன் இருக்கின்றார். அதே போல் இதில் துலாம் ராசியில் செவ்வாய் இருக்கின்றார். மூன்றாவது இதில் இதில் கும்பத்தில் ராகு இருக்கார், சிம்மத்தில் கேது இருக்கார், குரு வந்து மிதுன ராசியில் இருக்கார். அப்போ இது போன்ற அமைப்பில் கிரகங்கள் எல்லாம் அமர்ந்து அமர்ந்திருக்கு. இதில் கூட நீங்கள் இந்த குரு பார்வையை பெற்ற ராகுவோட தசை நடைமுறையில் வந்தால் சிறப்புன்னு சொல்லலாம். அது இல்லாமல் சிம்மத்தில் வந்து கேதுவும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். சிம்மத்தில் கேதுவும் இருக்கார். அப்போ இந்த இடத்துல ராகு வந்து ஒட்டுமொத்த குரு சுக்கிரனுடைய தொடர்பு பெறுகின்றார். ராகுவோட தசை நடைமுறையில் வரக்கூடிய காலங்களில் அற்புதமாக இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு சரியான பருவத்தில் அது வருவது நல்லது. சின்ன பிள்ளையில் வராமல் சின்ன பிள்ளையில் வராமல் ஓரளவுக்கு சரியான பருவத்தில் வருது. பிறந்த காலங்களில் சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை அது ஒரு ஏழு வருஷம், அதுக்கடுத்து ராகு தசை பதினெட்டு வருஷம், பரவாயில்ல. அப்போ பதினேழு வயசுலேருந்து வரக்கூடிய ராகு தசை நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய பிள்ளை. ஏன்னா ஒரு ஒட்டுமொத்தமாக குரு சுக்கிரனுடைய தொடர்புல ராகு இருக்கார். ஒட்டுமொத்தமாக குருவோட பார்வை சுக்கிரனுடைய பார்வை ராகு இருக்கிறனால ராகு தசை இந்த இடத்துல ஒரு யோக தசையாக இருக்கும் என்று சொல்லலாம். இது போன்று அந்த தசைகள் நடைமுறை நடைமுறையில் வரக்கூடிய அமைப்பில் நம்மளுக்கு வந்து யோக பலனை அது தரக்கூடிய தன்மையை வந்து நம்ம ஏற்படுத்திவிடும் என்று சொல்லலாங்க. இப்படி நீங்கள் பாருங்கள், லக்னம் நன்றாக இருக்கின்றதா, லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றதா, யோகங்கள் தரக்கூடிய தசைகள் அடுத்தடுத்திலே நடைமுறையில் வருகின்றதா அப்படின்னு பாருங்க. அது போன்ற அமைப்பில் அந்த அதே போல் எல்லாவற்றிற்கும் மூன்று விஷயம்: பாவகம், பாவகாதிபதி, காரக கிரகம். காரக கிரகம் பாதிக்கப்பட்டாலே பாதிப்பு என்று இல்லை. பாவகம் பாவகாதிபதி நன்றாக இருக்கும்போது காரக கிரகத்தினுடைய தன்மைகளில் சற்று குறைபாடு வரலாம். சற்று குறைபாடு வரலாம்னா என்ன அர்த்தம்னா அவங்களுடைய வளர்ச்சியில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். அதாவது தந்தையினுடைய வளர்ச்சியில், பிள்ளையினுடைய தந்தையினுடைய வளர்ச்சியில் தடை தாமதம் ஏற்படலாம், அல்லது சுப பிரிவினையாக பிரித்து வைக்கலாம். இது போன்ற விஷயங்கள் உண்டு. பாவகம், பாவகாதிபதி, காரகம் மூன்றும் அடிபடும் போது தான் அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தருமே ஒழிய, ஒரு பாதிப்பு ஒரு சூரியன் பாதிக்கப்பட்டால் மட்டுமே எல்லா பாதிப்பும் வருது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். என்னிடம் நேரில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய அலுவலகமானது மயிலாடுதுறை பேருந்து நிலையத்து அருகில் இருக்குங்க. நேரில் வந்து ஜாதகம் பார்க்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.